பதினைந்து வயதே கொண்ட ஒரு சிறுவன் ஒரு கோடி ரூபாய் கிட்ட scam பண்ணியிருக்கான். ஒரு கோடி ரூபாய் அடிச்சிட்டான். அவன் instagram ல அவனுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் போட்டிருக்கான். சின்ன பையன் பைத்தியத்தனமா எது வேணா போடலாம், போடட்டும், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஏன்னா instagram உக்கு சென்சார் கிடையாது. எல்லாருக்குமே தெரியுது அவன் ஏமாத்துறான்ட்டு தான். சரி, ஏதோ காமெடிக்கு பண்றான், சரி அவன் பூசிக்கினது அந்த ஹோலிக்கு போடுகின்ற அந்த கலர் தான்றது நல்லா தெரியுது. ஒன் பீரியட் ஆஃப் டைம் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் சப்ஸ்கிரைபர் வந்தவொடனே அவனுக்கு யார் சொல்றாங்கன்றது தெரியும், அவனுக்கு ஒரு ஐடியா வருது. சரி, இவ்வளோ ஏமாந்த ஜனங்க இங்க இருக்கிறாங்களே தமிழ்நாட்டில், இவங்களை இன்னும் கொஞ்சம் எப்படி ஏமாத்தலாம் அப்படின்னு பார்த்துட்டு ஒரு ஐடியா ஒன்று கண்டுபிடிக்கிறான். தளபதியோடய தளபதியா ஆகிறதுக்காக நான் முயற்சி பண்றேன், தளபதி தான் என் உயிர் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இது பண்ணிட்டு அந்த துண்டை கொண்டு வந்து மாட்டிக்கிறான். ஆக்சுவலாக பதினெட்டு வயசு ஆகிறவங்க தான் ஓட்டு, அவங்க தான் கட்சியில் சேர முடியும், அவங்க தான் எல்லாம் பண்ண முடியும். சரி, சின்ன பையன் ஏதோ துண்டு போட்டுக்கிறானே அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க விட்டு இருக்கலாம். தளபதி கூட தான் இருந்திருப்பான் போல இருக்குது அந்த பையன் அப்படின்னு சொன்னான். அவரு என்னன்னா அவன் வந்து ஃபோனை வச்சு கேட்குறாங்க. அதில் தளபதி கேட்குறாரு, தம்பி நீ சாப்பிட்டியா அப்படின்னாரு. அண்ணே நான் சாப்பிட்டேன்னே, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். தளபதிக்கு வேற வேலையே இல்லை பாருங்க, விஜய்க்கு வேற வேலையே இல்லை. ஸ்கூல் ஃபைனலே முடிக்காத ஒரு பையன் நான் workfromhome வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. ஒருத்தர் நான் அஞ்சு பைசா கொடுத்தா அது வந்து scam ஆ தெரியாது, அஞ்சு லட்சம் பேர் அஞ்சு பைசா கொடுத்தா எவ்வளோ scam ஆ இருக்கும், எவ்வளோ அமௌண்ட் சேரும் அப்படின்னு விக்ரம் ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாவே ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா ஐநூறுரூபாவாகவே பல ஆயிரம் பேர்கிட்ட வாங்கும்போது இவங்ககிட்ட அக்கௌண்ட்ல வந்து ஏகப்பட்ட பணம் குவியுது. ஐநூறுரூபா அறுநூறுபா அவங்க கிட்ட வாங்கி துணி தைச்சு கொடுக்கின்ற ஒரு ஜாப். அந்த ஜாப் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கடை வச்சு கொடுத்துருந்தா அது எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் யாராவது திங்க் பண்றாங்களா பாருங்க. அதனுடைய பின் விளைவுகளை பின்னாடி ஒரு குற்றவாளியை உருவாக்கி கொண்டு இருக்கின்றார்கள் அவங்க குடும்பம் என்பதை அவங்க மறந்துடுறாங்க. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் நாராயணன். koduvai anbu, இதுதான் இப்போ ஃபேமஸா சோசியல் மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்கின்ற ஒரு பெயர். koduvai anbu என்பவர் anbu செல்வம் என்கின்ற ஒரு பெயர் கொண்ட ஒரு பதினைந்து வயது கொண்ட ஒரு சிறுவன். பதினைந்து வயதே கொண்ட ஒரு சிறுவன் ஒரு கோடி ரூபாய் கிட்ட scam பண்ணியிருக்கான், ஒரு கோடி ரூபாய் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லும்போது மக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சுதான் அவன் பண்ணியிருக்கான் அப்படின்றத. அதை பத்தி ஒரு சின்ன தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம். இனிமேல் இந்த மாதிரி scam லாம் நடக்காம ஜென்சி உங்களுக்காக தான் இந்த வீடியோ, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றதுக்காக இந்த வீடியோ. அந்த பதினைந்து வயது சிறுவன் ஒரு இப்பதான் ஸ்கூல்ல படிக்கிறான். koduvai என்ற ஊர்ல, அவனுடைய ஊர் அதுதான் அந்த koduvai anbu செல்வன். அவங்க அப்பா வந்து ஒரு கட்டிட தொழிலாளி, அவங்க அம்மா ஒரு tailor, தையல் தொழிலாளி. இதுதான் அவங்களுடைய பேக்ரவுண்ட். அவனுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறாரு.
அவர் ஏதோ ஃபோட்டோகிராஃபர்னு சொல்கிறாரு. அவர் என்ன தொழில் நமக்கு கரெக்டாக இல்லை. அவங்க அண்ணன் இருக்கிறாரு. இதுதான் அவங்களுடைய குடும்பம். இதெல்லாம் அவன் instagram இல் அவனுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் போட்டிருக்கான். சின்ன பையன் பைத்தியத்தனமாக எது வேணா போடலாம், போடட்டும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஏன்னா instagram உக்கு சென்சார் கிடையாது. ஏதோ போட்டுட்டு இருக்கான். அதில் சில ரசிகர்கள் பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க, டேய் தம்பி இது பண்ண அதை பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அவன் நான் மிளகாத்தூளை பூசிக்கிட்டேன், மஞ்சத்தூளை பூசிக்கிட்டேன், ஷாம்பு போட்டு இதை சாப்பிட்றேன் பாருங்க, முட்டையில் வந்து எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு குடிக்க சொன்னீங்களே குடிக்கிறேன், சுடுகாட்டில் போயிட்டு பிரியாணி சாப்பிட சொன்னீங்க, இதை பாருங்க சுடுகாட்டில் போய் பிரியாணி சாப்பிட்றேன், இப்படிலாம் சொல்லி ஜனங்களை ஏமாத்திக்கிட்டே வரான். எல்லாருக்குமே தெரியுது அவன் ஏமாத்துறான்ட்டு தான். சரி ஏதோ காமெடிக்கு பண்ணுறான், சரி அவன் பூசிக்கினது அந்த ஹோலிக்கு போடுகின்ற அந்த கலர் தான்ன்றது நல்லா தெரியுது. ஏற்கனவே கட் பண்ண அந்த மசாலா பேக்கெட்டில் இருந்து போட்டுட்டு அதை தூவி மேலெல்லாம் பூசிக்கிறான்றது பார்க்கும்போதே தெரியுது. ஒரு மிளகா பொடி தண்ணியில் கரையாது, எல்லாருக்குமே நல்லா தெரியும். திரி திரியா இருக்கும். மிளகா பொடியை போட்டு தண்ணியில் கரைச்சி மேலே பூசுறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. திரி திரியா இருக்கும். ஆனால் இவன் போட்டு கரைச்சி அந்த கரைசல் எடுத்து பூசும்போது பார்த்தா நல்லா ஒரு ஷாம்பு இல்லை ஒரு ஸ்னோ வச்சு பூசுற மாதிரி பூசுறான். கலரு நல்லா தெரியுது அவன் ஏமாத்துறான்றது. அந்த மாதிரி பூசிக்கிட்டே பண்ணான். அப்புறமா கிணத்துல குதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சுட்டு அங்கே தீயணைப்பவனுங்க நல்லா டியூப்லாம் போட்டு காப்பாற்றுறாங்க. அப்படியே மயக்காட்சா மாதிரி ஏமாத்துறான், எடுத்துன்னு போகிறாங்க. ஏமாத்துறான் ஏமாத்துறான் ஏமாத்துறான், அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது அந்த வீடியோவில். சரி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, சினிமாவும் அந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க அப்படின்னால ஜனங்க சிரிச்சுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. விட்டுட்டு போல நிறைய சப்ஸ்கிரைப் ஏறிக்கிட்டே இருக்கு. ஒன் பீரியட் ஆஃப் டைம் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் சப்ஸ்கிரைபர் வந்தவொடனே அவனுக்கு யார் சொல்றாங்கன்றது தெரியும், அவனுக்கு ஒரு ஐடியா வருது. சரி இவ்வளோ ஏமாந்த ஜனங்க இங்க இருக்கிறாங்களே தமிழ்நாட்டில், இவங்களை இன்னும் கொஞ்சம் எப்படி ஏமாத்தலாம் அப்படின்னு பார்த்துட்டு ஒரு ஐடியா ஒன்று கண்டுபிடிக்கிறான். இப்போ இருக்க ட்ரெண்டு என்னன்னாக்கா விஜய் அரசியலுக்கு வராரு, ஸோ அவருடைய பேரை யூஸ் பண்ணால் இந்த ஜென்சி எல்லாம் நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கேட்கறது எது வேணா பண்ணுவாங்க அப்படின்ற ஐடியா ஒன்று ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சிட்டு என்ன சொல்றான், ஃபேமிலிஸ் ஃபேமிலிஸ் நான் வந்து தளபதியோடய தளபதியாக ஆகிறதுக்காக நான் முயற்சி பண்றேன், தளபதி தான் என் உயிர் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இது பண்ணிட்டு அந்த துண்டை கொண்டு வந்து மாட்டிக்கிறான். ஆக்சுவலாக பதினெட்டு வயசு ஆகிறவங்க தான் ஓட்டு, அவங்க தான் கட்சியில் சேர முடியும், அவங்க தான் எல்லாம் பண்ண முடியும். சரி சின்ன பையன் ஏதோ துண்டு போட்டுக்கிறானே அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க விட்டு இருக்கலாம். துண்டை போட்டுக்கிட்டு ஏமாத்துறான். என்ன பண்ணா, நான் மலேசியாவுக்கு போகலான்னு இருக்கின்றேன், மலேசியாவில் போய் தளபதியை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ வந்து ஜெமினியில் போட்டு ரெக்கார்ட் பண்ண ஆடியோ ஒன்று போடுறான். அதே மாதிரி ஜெமினியில் போட்டு எடிட் பண்ண தளபதி விஜய் கூட இருக்கின்ற மாதிரி அவன் மலேசியாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போடுறான். அதில் ஜெமினியோடைய லோகோலாம் இருக்கு. நல்லா தெரிஞ்சவங்க அதை பார்த்துட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் தெரியாத மக்கள் ஏமாந்துட்டு, ஓ உண்மையிலேயே தளபதி கூட தான் இருந்திருப்பான் போல இருக்குது அந்த பையன் அப்படின்னு சொன்னான். அவர் என்னன்னா அவன் வந்து ஃபோனை வச்சு கேட்குறாங்க. அதில் தளபதி கேட்குறாரு, தம்பி நீ சாப்பிட்டியா அப்படின்னாரு. அண்ணே நான் சாப்பிட்டேன்னே, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். தளபதிக்கு வேற வேலையே இல்லை பாருங்க, விஜய்க்கு வேற வேலையே இல்லை. இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு வயசு பையன் ஃபோன் பண்ணுறதை கேட்டுட்டு பார்க்கதான். அதற்கு மேலே அதை ஹைலைட்டாக சொல்கிறான், உங்கள் வீடியோலாம் நான் பார்த்தேன் தம்பி நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு விஜய்ன்ற மாதிரி அந்த ஏஐ ஜென்ரேட்டட் ஆடியோ வருது.
இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு மடையன் ஆயிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த மக்களை தான் நம்ம கடிஞ்சிக்க வேண்டியிருக்கு, வேற வழி இல்லை. சரி, இதோட கூட இருந்து விட்டுட்டு இருந்தா பரவாயில்ல, போயிடுச்சு. instagramல நிறைய பேர் இந்த மாதிரி காமெடி பண்ணுவாங்க, அந்த மாதிரி இதுவும் ஒரு காமெடியா போயிருக்கும். ஆனால் இதை வைத்து தளபதியுடன் நான் மிகவும் நெருங்கியவனாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்றான், அந்த ஃபாலோவர்ஸ் இருக்காங்க பாருங்க, வெளி ஆட்கள் இல்லை, அவனுடைய ஃபாலோவர்ஸ் கிட்டேயே ஃபோன் பண்ணி, அண்ணே எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அண்ணே, எனக்கு கொஞ்சம் ஒரு ஐநூறுரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். சரி, பையன் உண்மையில தான் சொல்கிறான் போல இருக்கான்னு சொல்லி ஒரு ஐநூறுரூபா ஒருத்தர் கொடுத்தா பரவாயில்ல, ஒரு ஐநூறுரூபா இல்லை முந்நூறுரூபா ஒரு ஆயிரம் பேர் கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகுது, அவன் அக்கௌண்ட்ல வந்து சேருது. அதுக்கப்புறமா என்ன பண்றான், மூணு விதமான scam இவன் சொல்றாங்க. ஒன்று, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நான் பதினாலாயிரம் ரூபாய் ஆக்கி கொடுக்குறேன், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்கி கொடுக்குறேன் அப்படின்ற சொல்லி ஒன்று வைராஜாவை வாராஜாவா அந்த மாதிரி மூணு சீட்டு மாதிரி சொல்லிட்டு நான் stock ல இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு scam பண்ணி பணத்தை நிறைய வாங்குறான். ரெண்டாவது workfromhome. ஏங்க, உங்களுக்கும் எனக்குமே கோவிடுக்கு அப்புறம் தாங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா என்னன்னே தெரியும். பதினஞ்சு வயசு பையன் அவனுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா என்னன்னு தெரியுங்களா? ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ்னா என்னன்னு தெரியுமா? அவன் இதுக்கு முன்ன பின்ன ஏதாவது ஒரு ஆஃபீஸை போய் பார்த்துருக்கானா, இல்லை அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு யாருக்குமே புரிஞ்சு கொள்ளாம ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து நான் உங்களுக்கு வேலை கொடுக்குறேங்க, இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி அதில் வேற கலெக்ட் பண்ணி அமௌண்ட்டை வாங்கிடுறான். கொஞ்சமாவது அந்த instagram பார்க்குறவங்க தன்னுடைய சிந்தனையை தன்னுடைய மூளையை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு பையன் சொல்றானே உண்மையா இருக்குமா? பெரிய ஆளுங்களே நிறைய பேர் கார்பரேட் ஆஃபீஸ்னா என்னன்னு தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, கார்பரேட் ஆஃபீஸ் உள்ள காலை வைக்காதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் ஸ்கூல் ஃபைனலே முடிக்காத ஒரு பையன் நான் workfromhome வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல, அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. சரி, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அன்னியன்ல வருது பாருங்க, அஞ்சு பைசா நீ அதிகமாக கொடுத்தியா? ஆமா கொடுத்தேன். ஒருத்தர் நான் அஞ்சு பைசா கொடுத்தா அது வந்து scam தெரியாது, அஞ்சு லட்சம் பேர் அஞ்சு பைசா கொடுத்தா எவ்வளோ scam இருக்கும், எவ்வளோ அமௌண்ட் சேரும் அப்படின்னு விக்ரம் ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாவே ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா ஐநூறுரூபாவாகவே பல ஆயிரம் பேர்கிட்ட வாங்கும்போது இவங்ககிட்ட அக்கௌண்ட்ல வந்து ஏகப்பட்ட பணம் குவியுது. இதை கொண்டு போயிட்டு அவரு thar roxx வாங்குறாரு, இருபது லட்ச ரூபான்னு நினைக்கிறேன் அந்த காரு, ஃபோர் வீல் டிரைவு. இப்போ நம்மளாம் இருபது வருஷம் சம்பாரிச்சு கூட ஒரு மாருதி ஆல்டோ வாங்குறதுக்கே பத்து வாட்டி யோசனை பண்ணுறோம், ஒரு ஸ்விஃப்ட் வாங்குறதுக்கு இருபது வாட்டி யோசனை பண்ணுறோம். அதுக்கப்புறம் தான் போய் ஏதோ இஎம்ஐ கட்டி வாங்கி வட்டியை கட்டி காரை எடுத்துகிட்டு வரோம். ஆனால் இவர் கத்த நோட்டு அப்படியே எடுத்துன்னு வந்து காட்டுறாரு, இதில் பாருங்க நான் வந்து thar roxx வாங்கி கொடுக்குறேன் எங்கள் அம்மாவுக்குன்னு. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவனை கூப்பிட்டு கொஞ்சறாங்க. எங்களுக்கு அது என்ன சொசைட்டி எங்க போயிட்டு இருக்குன்னு சொல்ல முடியல. நம்மளுடைய அந்த ஆதங்கத்தை எப்படி வெளியில படு வெளிப்படுத்துறதுன்னு கூட தெரியாம தான் இந்த வீடியோ போட வேண்டியிருக்கு. ஒரு தாய் என்ன பண்ணணும், அவங்க ஒரு tailor, அப்பா நீ நல்லா சம்பாரிச்சியா சம்பாரிச்சிருக்கின்ற இந்த பணத்தை வச்சு ஒரு tailor கடை போடலாம், ஒரு நாலு மெஷின் வாங்கி ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுத்து நம்ம பொழப்ப பார்க்கலாம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லாம அந்த thar கார் வாங்குறத வச்சு அவனை தூக்கி தூக்கி அவனை கொண்டாடுறது என்னமோ முத்தம் கொடுக்கறது என்னமோ இதெல்லாம் வீடியோ எடுத்து ப்ரொபகண்டா பண்றாங்க. உண்மையிலேயே ஒரு வறுமையில இருக்கின்ற வறுமையான அவர் வசதியாவே இருக்கிற பையனாவே இருக்கட்டும்ங்க, அப்பர் மிடில் கிளாஸாவே இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு instagram லயோ இல்லை யூடியூப்லயோ பணம் வந்தா நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்? அந்த அவங்க அம்மாவுக்கான அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில் ஒரு டெய்லரிங் தொழில், அவங்களுக்கு ஒரு tailor கடை வச்சு கொடுத்துருக்கலாம். இல்லை அவங்க அப்பாவுக்கு ஒரு கான்ட்ராக்ட் ஏதாவது எடுத்து அவர் கீழே வேலை செய்யற மாதிரி ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு மேஸ்திரியா ப்ரொமோட் பண்ணி ஒரு ஒரு ப்ராஜெக்டை வாங்கி கொடுத்துருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தால் அந்த பையன் செய்தது நல்லதாக இருக்கும், அவன் உண்மையாக சம்பாதித்த பணமாக இருக்கும் என்று நம்ம நம்பலாம். thar roxxல கொண்டு போய் அவங்க மொபைல் டெய்லரிங்கா பண்ண போறாங்க, roxxல வச்சா போய் தைக்க போறாங்க, துணி தைக்க போறாங்க. டெய்லரிங்ன்றது ஏதோ ஒரு ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் அவங்க கிட்ட வாங்கி துணி தைச்சு கொடுக்கின்ற ஒரு ஜாப். அந்த ஜாப் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கடை வச்சு கொடுத்துருந்தா அது எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் யாராவது திங்க் பண்றாங்களா பாருங்க. instagram ல ஏதோ வருது பணம் வருது இது பண்ணுதுன்னு சொல்லிட்டு போனா ஆஹா ஓஹோ பரவாயில்லையே அவங்க பையன் அவங்க அம்மாவுக்கு thar கார் வாங்கி கொடுத்துருக்கானே, roxx வாங்கி கொடுத்துருக்கானே அப்படின்னு தான் சொல்றாங்களே கண்டி அதனுடைய பின் விளைவுகளை பின்னாடி ஒரு குற்றவாளியை உருவாக்கி கொண்டு இருக்கின்றார்கள் அவங்க குடும்பம் என்பதை அவங்க மறந்துடுறாங்க. சரிங்களா? சரி, இது இருக்கட்டும். இப்போ instagram லயும் இதுலயும் அவன் இவ்வளவு கத்த கத்தையா நோட்டு காட்டுறானே, அவனுக்கு எப்படி வந்தது? அவன் ஒரு மைனர் சைல்டு. மைனர் சைல்டுக்கு instagram லயோ இல்லை யூடியூப்லயோ இருந்தோ பணம் வர்றதுக்கான சான்ஸ் இல்லை. அவனுக்கு யாராவது ஒரு மேஜர் அக்கௌண்ட், அதாவது ஒரு கார்டியன் இருந்து அந்த அக்கௌண்ட்ல தான் பணம் வந்திருக்கும். அவனுக்கு எப்படி அந்த அக்கௌண்ட்டில் பணம் வந்தது? இது முதல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியது. இரண்டாவது, படிக்கிற வயசுல வேற ஒரு இதுல ஒரு பேட்டி பார்த்தேங்க, ஏதோ ஒரு சேனல் அப்படி ஸ்க்ரோல் பண்ணும்போது பேட்டியில ஒருத்தர் கேட்கிறார், அந்த சேனல் பேரு அதெல்லாம் நான் சொல்லலை, சேனல்ல வந்து கோட் சூட்லாம் போட்டுன்னு இந்த பையன் உட்காந்துருக்கான். அவர் வந்து நெறிமுறையாளர் ஒரு கேள்வி கேட்கிறார், ஏன் தம்பி இந்த மாதிரி நீ மிளகா பூசிக்கிற, கிணத்துல உழற, சுடுகாட்டுக்கே போய் பிரியாணிலாம் சாப்பிட்ற, சூப்பரா இருக்க, இதே நீ கிளாஸ்ல படிச்சு காட்டுறியா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்து காட்டுறியா அப்படின்னாக்கா அப்படியே பேக் வாங்குறாங்க பையன். இல்லைங்க அது கொஞ்சம் கஷ்டம், நாப்பா மிளகாத்தூள் நாங்களாம் பூசிக்கவே முடியாது, நீ மூஞ்சி உடம்பு எல்லாம் பூசிக்கின்னு டான்ஸ்லாம் ஆடுற, படிக்கிறது அதை விட கஷ்டமா, நீ படிச்சு வந்துடலாமே, நீ என்ன பண்ற, இந்த குவார்டர்லி எக்ஸாம்ல நீ படிச்சு கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து காட்டு அப்படிங்க. அதுதான் வந்து instagram வியூவருக்கு நீ பண்ணக்கூடிய ஒரு நல்ல காரியமாக இருக்கும், நீ ஃபர்ஸ்ட் வந்து காட்டு அப்படின்னாக்கா கடைசி வரைக்கும் அந்த பையன் வாயை திறக்க மாட்டாங்க. இல்லைங்க அதெல்லாம் கஷ்டங்க, ஏன்னா இது ஊரை ஏமாத்துற வேலை. கலரை பூசிக்கிறது ஈஸி, ஷாம்புன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு நொரடபா அடிச்சு சாப்பிட்றது ஈஸி. ஆனா படிக்கணும்னா ரெக்கார்ட்ல காட்டணும் இல்லை, அதனால அது படிக்க முடியாது. அவன் சொல்றான், இல்லைங்க என்னால் அது பண்ண முடியாதுங்க, நான் வேணா முயற்சி பண்ணேன். இல்லையே தம்பி, நீ முயற்சியாவது பண்ணி காட்டுறேன்னு சொல்லேன் அப்படின்னு அவர் சொல்லி சொல்லி ரொம்ப ப்ரெஷர் பண்ணா, சரி அண்ணா நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்றான். ஸோ அந்த மைண்ட்லயே அந்த படித்து முன்னேறணும் என்கின்ற அந்த அறிவு, அந்த தீ அந்த பையன்கிட்ட இல்லைங்க. இந்த மாதிரி ஏதாவது instagram இல் ஏமாத்தி பணம் சம்பாரிச்சு மேலே வரணும் அப்படின்றது தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கின்ற ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருந்தாங்கனாக்கா இந்த ஜென்சி இப்போ இருக்கின்ற தலைமுறை எப்படி உருப்படும்? இல்லை வேற விதத்துல நம்ம சொன்னா சொசைட்டி, ரெண்டாவது அவன் சொல்றதை நம்பி பணம் இழந்தாங்க பாருங்க, அவங்களையும் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு சின்ன பையனை நம்பி இந்த மாதிரி எல்லாம் பணம் கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாரு ஒருத்தன் காசுன்னு கேட்கறான்னா அவனுக்கு கொடுக்காதீங்க. எதுக்கு கொடுக்குறீங்க? போய் விசாரிங்க, விசாரிச்சு பார்த்துட்டு கொடுங்க. ஒருத்தர் விஜயனுடைய ஃபேனுன்னு சொல்லிட்டா எவ்வளோ வேணா காசு கொடுத்துருவீங்களா? அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பையன் செய்திருப்பது வந்து இளங்குற்றவாளிகளுக்கான ஒரு குற்றம். இவனை தண்டனை கொடுக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் கம்ப்ளைண்ட் இப்போதான் சொல்லிட்டு இருக்காங்க, இனிமேல் தான் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுவாங்க. கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணாலும் அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது. ஆனால் இவன் பின்னாடி இருந்து இயக்குகின்ற அவனது குடும்பத்தாரோ இல்லை வேற யாரோ அவன் அவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்க வேண்டும். ஏன்னா இன்னொரு வாட்டி இந்த மாதிரி வேற யாரோ ஒரு பையன் வந்து சொசைட்டியை கெடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சொல்லுகின்ற போது அந்த பையன் படிப்புல, நான் சொன்ன மாதிரி படிப்புல முதல்ல வரையானா பேக் அடிக்கிறான். அப்போ இப்போ இருக்கின்ற தலைமுறை வந்து படித்து முன்னேறணும், வேலை செஞ்சு சம்பாதிக்கணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாம இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணி சம்பாதிக்கலாம் அப்படின்றது எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா சொசைட்டி உருப்படாம போயிடுங்க, குட்டிச்சவரா போயிடும். இப்போ இருக்கின்ற சென்செக்ஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவான மக்கள், நல்ல இன்டெலிஜென்ட்டான பீப்புள். எங்களுக்கெல்லாம் ஸ்மார்ட் ஃபோன்லாம் அவ்வளோ ஆப்ரேட் பண்ணவே தெரியாது, நாங்கள் உண்மையை ஒத்துக்கணும். ஆனால் இப்போ இருக்கின்ற ஜெனரேஷன் நல்ல செல்போன் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்காங்க, கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்காங்க. நாங்கெல்லாம் மவுஸ்லாம் பார்க்காத காலத்துல இருந்து கம்ப்யூட்டர் பார்த்துட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு வந்து ஓரளவு தான் அந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குமே கண்டி இப்போ இருக்கிறவங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கு. அதை வந்து ப்ரொடக்டிவா பண்ணி ஜென்சி முன்னேறணும் என்பதுதான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆதங்கத்தை லீகலா சொல்லணும். இந்த மாதிரி ஜனங்க இனிமேலும் இந்த மாதிரி இந்த சிறுவன் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பைத்தியக்கார வேலை பண்ணுகின்ற சில யூடியூபர்ஸ் இல்ல சில instagram ஸ்ல பண்றவங்களை என்டர்டெயின் பண்ணாம நல்லதை மட்டுமே என்டர்டெயின் பண்ணிட்டு அவர்களை வளர்த்து விட்டால் சொசைட்டி முன்னேறும் என்று கூறி என்னுடைய காணொலி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.